டியர் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் ven pongal சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை சாம்பார் அல்லது தேங்காய் சட்னியோடு சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். இதை குழந்தைகள் விரும்பி சாப்பிடும் வகையில் எப்படி செய்வது என்பதை பார்க்கலாம். வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ven pongal செய்வதற்கு தேவையான அரை கப் பச்சரிசியை எடுத்துக்கோங்க. அரிசியில் அரை பங்கு pasi paruppu, அதாவது 1/4 கப் pasi parupப்பை எடுத்துக்கோங்க. அரிசியையும் pasi parupப்பையும் 2 தடவை தண்ணியில் நல்லா கழுவி அலசிக்கோங்க. அலசின தண்ணீரை வடிச்சிட்டு அரிசியையும் pasi parupப்பையும் எடுத்துக்கோங்க. வெண்பொங்கலுக்கு தேவையான தண்ணீரை 1:2.5ங்கிற விகிதத்தில் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு பங்கு அரிசி pasi parupப்புக்கு 2.5 பங்கு தண்ணீரை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அரிசி pasi paruppu இருக்கிற பாத்திரத்தை மூடி போட்டு மூடி குக்கரில் வச்சு குக்கரை மூடிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. மொத்தம் 20 நிமிஷம் வைக்கணும். ஒரு விசில் வந்ததும் அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. Pongal வேகிறதுக்குள்ளே தாளிப்பதற்கு தேவையானதை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கேரட்டை தோல் சீவி கழுவி துருவிக்கோங்க. தேவையான கருவேப்பிலையை கழுவி வச்சுக்கோங்க. ஒரு மிளகாயை கழுவி கட் பண்ணிக்கோங்க. தேவையான முந்திரி பருப்பையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. 20 நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஸ்டீம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ குக்கரை திறந்து பார்க்கலாம். ven pongal நல்லா குழையாக வெந்து வந்திருக்கு. இப்போ அடுப்பில் தாளிப்பு சட்டியை வைத்து 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கோங்க. நெய் உருகியதும் எடுத்து வச்சிருக்கிற முந்திரியை சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1 டீஸ்பூன் சீரகம், எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை, மிளகாய், கேரட் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் மிளகு, இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இந்த தாளிப்பை பொங்கலில் சேர்த்து கலந்துக்கோங்க. குழந்தைகள் விரும்பி சாப்பிடும் சுவையான ven pongal தயார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.